Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ரேஷன் கார்டில் ஏற்கனவே வந்து நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். பட் அந்த ஃபோன் நம்பர் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறனால இப்போ வேறு ஃபோன் நம்பர் கொடுக்கலான்னு நம்ம நினச்சிருப்போம். அந்த புதிய ஃபோன் நம்பரை எப்படி அந்த ரேஷன் கார்டோட இணைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ரேஷன் கடையில் வந்து ஒரு பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கினோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மொபைலுக்கு வந்து மெசேஜ் வரும், இந்த இந்த பொருட்கள் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ஒரு நம்பர் ரீசார்ஜே பண்ணுறதில்ல. பட் அந்த நம்பர் தான் வந்து நீங்கள் ரேஷன் கடையில் கொடுத்துருக்கீங்கன்னா உங்களுக்கு மெசேஜஸ் எதுவும் வராது. நீங்கள் வேறு நம்பர் மாற்றி தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த மெசேஜஸ் எல்லாம் கரெக்டாக வரும். அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து இந்த ப்ராசஸ் வந்து எல்லாமே வந்து ஆன்லைனாக ஆஃப்லைனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க இது ஆஃப்லைன் ப்ராசஸ் மட்டும்தான். ஆன்லைனில் வந்து நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. ஆஃப்லைன் அப்படின்னா நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸ் போயிருங்க. தாலுகா ஆஃபீஸில் ரேஷன் கார்டுக்கு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் வந்து கொடுக்கணும். அந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் என்னென்னலாம் மென்ஷன் பண்ணி கொடுக்கணும், அதாவது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். அதே மாதிரி நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷனில் ரைட் சைட் கார்னரில் வந்து டேட் போட்டுக்கோங்க. அனுப்புனரில் வந்து என்னென்ன போடணும் அப்படின்னா, உங்களுடைய பேர், உங்களுடைய அப்பா பேர், அப்புறம் உங்களுடைய வீட்டு அட்ரஸ்ஸு, அதை தொடர்ந்து பின்கோடு வந்து போட்டுக்கோங்க. உங்களுடைய ஊரோட பின்கோடை போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அட்ரஸ் வந்து நீங்கள் இங்கே போடணும். அடுத்து வந்து பெறுநரில் தனி வட்டாட்சியர் குடிமை பொருள் அலுவலகம் பழனின்னு நான் போட்டிருக்கேன். என்னோடய ஊர் பழனி அப்படிங்கிறனால நான் பழனின்னு போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரை வந்து அங்கே போட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த பெறுநர் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மற்ற கண்டென்ட் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு பெறுநர் மட்டும் அங்கே நீங்கள் நேரில் போய் அந்த ஆஃபீஸில் ஒரு தடவை கேட்டுட்டு மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானே வந்து அங்கே போய் கேட்டுட்டு தான் ஃபில் பண்ணேன். ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து வேறு மாதிரி யாராவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸ் பக்கத்தில் போய் கேட்டுட்டு அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பொருள் என்ன போடணும் அப்படின்னா, கைபேசி எண் மாற்ற வேண்டுதல் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. மதிப்பிற்குரிய ஐயா, இப்போ நான் வந்து பழனியில் வசித்து வருகிறனால நான் பழனியில் வசித்து வருகிறேன்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெளியூரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஊர் பேர் போட்டுக்கோங்க. இப்போ அந்த கண்டென்ட் வந்து என்ன எழுதணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நான் பழனியில் வசித்து வருகிறேன். என்னுடைய ரேஷன் கார்டில் இணைக்கப்பட்ட கைபேசி எண் உபயோகத்தில் இல்லாத காரணத்தினால் புதிய கைபேசி எண்ணை இணைத்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்ணப்பத்துடன் என்னுடைய ration card நகலையும் ஆதார் கார்டு நகலையும் இணைத்துள்ளேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ration card நம்பர் அப்படின்னு போட்டு உங்களுடைய ration card நம்பர் ஃபுல்லாக எழுதிக்கோங்க.
ஆதார் கார்டு நம்பர் அப்படின்னு போட்டு ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துருங்க. ரேஷன் கார்டில் வந்து நம்பர் வந்து முன்னாடி இருக்கிறதா பின்னாடி இருக்கிறதா உங்களுக்கு வந்து டவுட் வரும். உங்களோட ரேஷன் கார்டில் வந்து முன்னாடி ஃபோட்டோவுக்கு கீழே ஒரு நீளமாக ஒரு நம்பர், நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுதான் உங்களோட ration card நம்பரு. பின்னாடி இருக்கக்கூடிய நம்பர் வந்து கடையினுடைய நம்பர், அதை வந்து நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. ஃபோட்டோவுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா போதும். உங்களோட ஆதார் கார்டு நம்பர் போட்டுட்டு நன்றின்னு போட்டு இப்படிக்குன்னு உங்கள் சைன் போட்டுருங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்போ வந்து இங்கே உங்களுடைய அனுப்புனர் அட்ரஸ் எழுதி இந்த டேட்டு கீழே ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் வந்து கோர்ட்டு ஃபீ ஸ்டாம்ப் வந்து வாங்கி ஒட்டணும். அது வந்து ரெண்டு ரூபா ஸ்டாம்ப்பு, விற்கிறது வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. அதை அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா அப்படின்னு போட்டிருக்கும் அந்த ஸ்டாம்பில். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஸ்டாம்ப்பு. இந்த ஸ்டாம்பை வாங்கி நீங்கள் வந்து இங்கே ஒட்டணும். ஒட்டி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்க வேலிட் பண்ணி செக் பண்ணிவிட்டு ரெண்டு நாளில் இருந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த ப்ராசஸ் வந்து முடித்து ஓகே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் போகும்பொழுது உங்களுடைய ration card original, Aadhaar card original, அதே மாதிரி ரேஷன் கார்டில் ஒரு ஜெராக்ஸ் காப்பி, ஆதார் கார்டில் ஒரு xerox copy, front and back வந்து எடுத்துக்கோங்க. அது அந்த ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி இதோட அட்டாச் பண்ணி தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை மட்டும் கண்டிப்பாக மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. நான் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து அது சேஞ்ச் ஆகிடுச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அங்கே கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா டக்குன்னு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இது நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் பார்க்கலாம், இல்லை ஆன்லைனில் பார்க்கலான்ட்டு நீங்கள் ஆன்லைன்லேயோ இதில் வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நேராக நீங்கள் இந்த அப்ளிகேஷனை மட்டும் வீட்டிலேயே எழுதிட்டு வெளியில் கடைகள்லேயே விற்கும் கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்ப், இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்கும். அந்த கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்ப் மட்டும் வாங்கி அங்கே ஒட்டிட்டு அங்கே கொண்டு போய் அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். இது போன்ற வேறொரு பயனுள்ள தகவலோட உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதிய வியூவராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. சைனிங் ஆஃப் விஜய் பிரபாகர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.